Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பொதுவாக பார்க்குறோம். பொதுவாக இந்த ராசி பலன் பார்க்குறதே இந்த மாதம் நமக்கு கிரக நிலைகளாக நமக்கு நன்மை என்ன உண்டா, அல்லது ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும், துலா ராசிக்குரியவர். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் அவர் இருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார் கோச்சாரத்தில். இதெல்லாமே ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் உங்களுடைய சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் உங்களுடைய Thulam ராசிக்குரிய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல அந்த சனி இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள், யாராவது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அதுலேயுமே ஐந்தாம் இடம் ஒரு பக்கம் மகிழ்ச்சின்னா கூட அதுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை என்பது கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக யாரெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, சர்வீஸ்னால் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகள் இந்த வேலையில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் ரொம்ப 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 கவனம். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குருவே எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வேலையில் ஜாபில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள். ஒர்க்கில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். இந்த வேலையை பற்றிய பயம் என்பது இருக்கும். இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஏதோ ஒரு விதத்திலான காரணங்கள் இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்கள் வேலை வாய்ப்புகள் இல்லை.
உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டங்களும் இந்த மாதம் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது தான் இருக்குது. நல்லா பொறுமை. எனக்கு போனஸ் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரல அப்படின்லாம் நினைக்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். மற்றவங்களோட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. இந்த மாதம் என் கூட இருந்தவங்கெல்லாம் நல்ல நிலைமையில் இருக்காங்க, எனக்கு இப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங்கும் இந்த மாதம் வேண்டாம். ஸோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, ஃபினான்ஷியல் பொசிஷன், உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு சனி பார்க்குறாங்க. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக நீங்கள் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ சுமாராக தான் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனம், இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், எல்லாமே நமக்கு தடை. லைஃப்பில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. யாரை நம்பி இருக்குங்களோ அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பதற்கான வாய் வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் கிரக நிலைகள் நமக்கு பெரிய லெவலில் ஃபேவரபுளாக இல்லை. நல்லா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நம்முடைய உறவுகள் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பெரிய பிளானிங் எதுவும் வேண்டாம். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாற்றத்தை வராமல் இருக்குது, அல்லது மாறுறதுக்கே வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது, அல்லது மாறுறதுல நிறைய தடை இருக்குனாலும் ஒரி பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் நடப்பது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நன்மை என்ன நினைங்க. ஏன்னா கிரகங்கள் எதுவுமே நிற்கலை, எல்லாம் மூவிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் நமக்கு கொஞ்சம் சுமாரான பலங்கள் தான். அதே உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு, ஆக ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் நம்முடைய குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் உண்டு. குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நாம் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் இதுவும் இந்த மாதம் Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸ் இருக்க வெளியே, பட் லாபம் குறைவு. ஒருவேளை மேனுஃபேக்சரிங் லைனில் நீங்கள் இருந்தீங்கனாலும் இதே நிலைமை தான்.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குற ரொம்ப ஆறுதலான விஷயம் காதல் விஷயங்கள். ஸோ யாரெல்லாம் லவ் அஃபேரில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகி கண்டிப்பாக அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய காதல் பிரிஞ்சு செப்பரேட் ஆகியிருந்தவங்களுக்கு நீங்கள் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம் சுமாராக இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு வருபவங்க தான் வெயிட் பண்ணணும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இல்லாதவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது சுமாராக இருக்குது. பிஸ்னஸில் உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது லாபத்தில் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னாலும் பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்களும் இந்த மாதம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க, அது கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கும் சுமாராக தான் இந்த வாரம் அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதுலேயுமே நிறைய தடைகள் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆக எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ நீங்கள் வந்து ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஷேர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கெல்லாம், அதில் ஹையர் எஜுகேஷனுக்கு அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க, அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு.
எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதற்கு உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருந்தால் அவர்களால் நன்மை. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நம்ம படைச்ச பிரம்மதேவர் இருப்பார், அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பெருமாளுடைய தரிசனம், அவருடைய அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.